நண்பர்களே, குவைத்தில் குவைத்தி குழந்தையை தூக்கி வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த விட்டு கொலை செய்த குவைத்தில் வேலை செய்யக்கூடிய கத்தாமாவை தூக்கில் போடணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள என்ன பண்ண போகிறாங்க குவைத் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு மாதம் மாதம் துட்டு வரும், பிட்காயினில் போடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் சம்பாதிக்கிற பணத்தில் கொஞ்சம் பிட்காயின் வாங்கி வச்சுக்கோங்க, உங்கள் லைஃபு ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்யூச்சரில் நீங்கள் உட்காந்து சாப்பிடலாம். இந்த மாதிரி சொல்லி யாராவது உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் பெரிய ஸ்கேமில் மாட்ட போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். குவைத் வங்கி 4 கோடி தினார்களை குவைத்திகள் கடந்த சில மாதங்களில் மட்டும் பிட்காயினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இழந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பிட்காயினை வந்து வாங்குறது விற்கிறது இது வந்து யாருக்கு தெரியுமோ அவங்க மட்டுமே இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். தெரியாத நபர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது எப்படி வரும் வராது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இதில் குவைத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பிட்காயினுடைய ரேட் வந்து ஏறப்போகுது அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ப்ரொமோட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை நம்பி குவைத்திகள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் தற்பொழுது அந்த வெப்சைட் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிருச்சு. அதாவது 40 மில்லியன் தினாரை வந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண குவைத்திகள் தற்பொழுது நடுத்தருவுக்கு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த பிட்காயின் விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் இருந்துக்கிட்டு சமூக வலைத்தளத்தில் குவைத் மன்னர் குறித்து, சவுதி மன்னர் குறித்து, அதே போல் யுஏஇனுடைய மன்னர்கள் குறித்து தவறாக பதிவிட்ட 2 நபர்கள் தற்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நபருக்கு 2 வருடமும் ஒரு நபருக்கு 5 வருடமும் சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் தானே நம்ம இருக்கோம், நம்ம என்ன பேசினா யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினச்சி சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பாட்டுக்கு போஸ்ட்டை வந்து போடாதீங்க. ரொம்ப ரொம்ப சீரியஸாக தற்பொழுது கவனிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் கூட கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, அது எந்த நல்ல செயல்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான பொது கருத்துக்களை பதிவிடும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக பதிவிடுங்க. அடுத்த செய்தி, ஒரு குவைத்தியும் ஒரு அரபியும் கிறிஸ்டல் மெத் அப்படின்னு சொல்லக்கூடிய போதைப் பொருளை யூஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்கூல் முன்னாடி போய் நின்றுருந்திருக்காங்க. அந்த வாகனம் நிற்பது அசாதாரணமாக இருப்பதை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ண உடனேயே அந்த இடத்திற்கு வந்த போலீஸ் அந்த 2 நபரையும் விசாரித்ததில் அவங்கள்ட்ட இருந்து 5 பையில் இந்த கிறிஸ்டல் மெத் அப்படிங்கிற போதைப் பொருளை வந்து அவர்களோடு சேர்த்து எடுத்திருக்காங்க. இதில் ஒரு நபர் வந்து திருட்டு வழக்கில் தேடப்பட்டுக்கிட்டு இருக்கிறவர், இன்னொரு நபர் வந்து ஏற்கனவே ஒரு குற்றம் செய்து 1 வருடம் சிறையில் இருந்த நபர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்திகளும் சரி வெளிநாட்டவர்களும் சரி இந்த மாதிரியான போதைப்பொருள் வஸ்துக்களை யூஸ் பண்ணுறது, அதை விற்பது, வாங்குவது இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடாதீங்க. குவைத்தில் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவீங்கன்ட்டு உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஒரு சின்ன குழந்தைய வாஷிங் மிஷினில் போட்டு கொலை செய்ததாக ஒரு வழக்கு குவைத்தினுடைய நீதிமன்றத்துக்கு வந்துருந்துச்சு. அந்த குழந்தையும் வந்து இறந்துருந்துச்சு. இதை செஞ்சது குவைத்தில் பிலிப்பைன் நாட்டை சார்ந்த ஒரு கத்தமா அப்படின்ட்டு வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. தற்பொழுது குவைத்தினோட அரசு தரப்பு வக்கீல் வந்து இந்த பெண்ணுக்கு தூக்கு தண்டனை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த பெண் வந்து நான் அந்த தப்பை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வாக்குமூலம் வந்து கொடுத்துருந்தாங்க. நீதிமன்றம் வந்து நீதியை சரியாக நிலைநாட்டணும், இதில் அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க முடியாது. அந்த பெண்மணிக்கு மனநல பரிசோதனை வந்து செய்யுங்க, அவங்க நார்மலாக இருக்கிறாங்க இல்லையா அப்படிங்கிறத வந்து முதல்ல பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த குழந்தைக்கு வந்து உடம்புல எந்த ஒரு காயங்களும் இல்லை. அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து அந்த எலும்பு முறிவு, அதாவது வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த விட்டுருந்தா எலும்பு முறிஞ்சிருக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விபத்து நடந்திருக்கணும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இல்லை. அதே போல் தண்ணீரில் மூழ்கி இறந்த மாதிரி தான் வந்து இந்த பெண்மணி வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வைத்து முழுவதுமாக ஆராய்ந்த பிறகு தீர்ப்பு வழங்கப்படும் அப்படின்ட்டு வந்து குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பிலிப்பைன் நாட்டு பெண்மணி செய்தது உண்மையா இல்லையா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரைவிலேயே கண்டுபிடித்து தீர்ப்பு சொல்லப்படும் அப்படின்ட்டு குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. யாருக்கும் அவசரப்பட்டு நீதி வழங்கப்படாது, எல்லா விசாரணைகளையும் முடித்த பிறகு தான் நீதி வழங்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. யாரும் தவறான முறையில் வந்து நீதியில் சிக்கிடக்கூடாது, அதாவது தவறான வழியில் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல குவைத் நீதிமன்றம் ரொம்ப கவனமாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். குவைத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.